எல்லோருக்கும் வணக்கம். Reetha folk Marley. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நெய் பொடி சிக்கன் தான் செய்ய போகிறோம். வாங்க பார்த்துருவோம். அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, சில்லி பவுடர் தான் போட்டிருக்கேன். நான் சில்லி போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருவோன்னு நான் ஊற வச்சுருக்கேன். அதுதாங்க இது. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மிளகாத்தூள், இது வந்து நெய், இது வந்து இட்லி பொடி. நான் கடை மிளகாத்தூள் தாங்க வச்சுருக்கேன். தேவையான பச்சை மிளகாய் ஒரு 3 வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே எண்ணெயை காய வச்சுட்டோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து வச்சுட்டேன். அப்படியே வேகட்டும் கொஞ்சம் நேரம். நம்ம சிக்கனை வந்து பிரட்டி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், பிரட்டியாச்சு. வெயிட் பண்ணுவோம். சிக்கன் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டில் எடுத்துருவோம். எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்துருவோம். இப்போ சிக்கனுக்கு வந்து நம்ம சூப்பரான ஒரு மசாலா ரெடி பண்ணிடுவோம். சரிங்களா? கொஞ்சமாக எண்ணெய். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துருவோம். எண்ணெய் காஞ்சிருக்கு. நல்லா எண்ணெய் நல்லா வெங்காயத்தை வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது வந்து நம்ம தக்காளியை சேர்த்துருவோம்.
தேவையான கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துப்போம். இது வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. இதில் வந்து நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். வந்து லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கறியிலலாம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால கொஞ்சமாக சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக இதுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது. நம்ம எல்லாமே முன்னாடி சேர்த்துருக்கோம். அதனால இது எல்லாத்தையும் நம்ம கம்மி பண்ணி தான் போட்டிருக்கோம். அடுத்தது வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். மறுபடியும் நம்ம வந்து கடாயை அடுப்பில் வச்சுக்குவோம். வச்சாச்சு. என்ன செய்ய போகிறோம்னா 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். நெய் காயட்டும். நெய் காய்ஞ்சதும் நம்ம மறுபடியும் இந்த நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துருவோம். வெங்காயத்தை அதில் சேர்த்துருவோம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்குவோம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சுங்க. இங்கே பாருங்க, நெய்யில் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே சேர்த்து மசாலாலாம் சேர்த்து வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதில் சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அந்த பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துருவோம். சிக்கனை நல்லா இதில் பிரட்டிடுவோம். மேலே என்ன செய்ய போகிறோம்னா
ஓகே.
சிக்கனை நல்லா இந்த மசாலாவில் பரட்டியாச்சு. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் சேர்க்க போகிறோம். நெய் சேர்த்தாச்சு.
இப்போ இதில் லைட்டாக இது வெறும் இட்லி பொடி தாங்க, அதுதான் சேர்க்க போகிறேன். இட்லி பொடி சேர்த்தாச்சு. ஒரு கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, இரு இந்த தட்டை இப்போ கழுவிட்டு வந்துடுறேன். ரெடியான சிக்கனை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். பாருங்க, இப்போ வந்து அது மேலே லைட்டாக இட்லி பொடியை அப்படி தூவிக்குவோம். ஓகே, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு மக்களே. ஒரு சூப்பரான, ஒரு அருமையான, ஒரு டேஸ்டியான மணக்க மணக்க நெய் பொடி சிக்கன் ரெடி ஆயிருச்சு. வாங்க நீங்களும் செஞ்சு பாருங்கள், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக்காதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.